கர்த்தர் ஓரேப் பர்வதத்தில் எலியாவுக்கு சொல்றார், உன்னுடைய ஸ்தானம், நீ தீர்க்கதரிசியா இப்ப இருக்கிறா, அந்த ஸ்தானத்துல எலிசாவை தீர்க்கதரிசியா வச்சுட்டு நீ அந்த இடத்தை விட்டு விலகு, அதான் கர்த்தருடைய காரியம். ஆனா எலியா அதை விரும்பவில்லை. தான் இருக்கக்குள்ள இன்னொரு தீர்க்கதரிசியா என்ற பிரச்சனை எலியாவுக்குள் இருந்தது. ஆகவே பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, ஆபேல் மெகோலா ஊரானான சாப்பாத்தின் குமாரன் எலிசாவை உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு என்ற போது, முதல் ரெண்டு பேருக்கு செய்ய சொன்னதை எலியா விட்டு விட்டு கடைசியா சொன்ன ஆளை தீர்க்கதரிசியா வையென்று சொன்னால தனக்கு வேலைக்காரனா மாத்தினார் எலியா. எப்படிப்பட்ட பயங்கரமான ஒரு ஆளாய் இந்த தீர்க்கதரிசி இருந்திருக்கிறார் என்று பாருங்க. கர்த்தர் பார்த்தார், ஒரு வேளை நான் ஒரு இதா சொல்றேன் உங்களுக்கு, பூமியில எலியாவை விட்டா அவ்வளவுதான் என்று தான் பரலோகத்துக்கு எடுத்து விட்டாரோ தெரியல. ஏனென்றால் இந்த எலியாவினுடைய சுபாவத்தை பாருங்க. தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில்லை, தேவன் சொன்னதை செய்ய விடுவதில்லை. ஆகவே அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு எலியா வந்தார். எலிசாவோ தன் அழைப்பை குறித்து அக்கறை இல்லாமல் அசதியாக கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடம் தொடக்கம் பதிமூன்று வருடங்கள் எலியாவுக்கு வேலைக்காரனாக எலிசா மாறினாரே அன்றி தேவனுக்கு ஊழியம் செய்ய கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக எலிசா மாறல. ஒரு தீர்க்கதரிசனம் கூட பன்னெண்டு தொடக்கம் பதிமூன்று வருஷத்துல அவர் சொன்னதே கிடையாது. எலியா எடுத்துக்கொள்ளப்பட மட்டும் எலிசா தீர்க்க தரிசனம் சொல்லவில்லை. இன்று உங்கள் அழைப்பு என்ன ஆயிற்று? சபையில் பாஸ்டருக்கு அல்லது அவரது மனைவிக்கு அல்லது அவர்களது பிள்ளைகளுக்கு வேலைக்காரனா இருக்கின்றீங்களா? அவங்களை ஏற்றி இறக்குவதற்கு அல்லது அவர்களுடைய பிள்ளைகளை பாடசாலை கொண்டு விடுவதற்கு அல்லது அவங்களுக்கு சமையலுக்கு உதவி செய்ய, சாப்பாட்டு சாமான்கள் வாங்கி கொடுக்க, மார்க்கெட்டுக்கு போறதுக்குரிய ஒரு மனுஷனா நீங்க இருக்கிறீங்களா இல்லையா என்பதை சோதித்து பாருங்கள். அல்லது கர்த்தருடைய ஊழியக்காரனாக இருக்கின்றீங்களா என்று சோதித்து பாருங்கள். அல்லது யாரும் ஊழிய யாராவது ஒரு ஊழியக்காரன் இல்லை ஊழியக்காரன் இல்லை தொங்கிக் கொண்டிருக்கிறீங்களா என்பதையும் யோசித்து பாருங்கள். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது இருபத்தொன்றுல அந்த கடைசி வசனம் சொல்லுகிறது, எலியாவுக்கு எலிசா பின் சென்று எலியாவுக்கு ஊழியம் செய்தார் என்று தான் வசனம் சொல்லுதே அன்றி தேவனுக்கு எலிசா ஊழியம் செய்தார் என்று சொல்லல. ஆகவே எலியாவுக்கு வேலைக்காரனா போனாரே அன்றி கர்த்தருடைய தீர்க்கதரிசியா இவர் தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும் இல்லை, அதை குறித்து வாஞ்சிக்கவும் இல்லை, அது சம்பந்தமா அவர் சிந்திக்கவும் இல்லை.